ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வரும். ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்தை மறக்காம எனக்கு தெரியப்படுத்துங்க. நான் உங்க கிங்ஸ்லின். உங்களுக்கு எத்தனை பேருக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்? மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணி காமிங்க. Thank you friends.
சனி சா நி ச ம ரி பத சா நி ச ரே ச நி சா நி ச ம ரி பத ச ச ச நி ரி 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 ச க க க ரி ம ம ம க ப சா நி ர ப ம க ரி ச நி.
இன்னைக்கு மண்டைய பொளந்துட வேண்டியதா. அசந்த தூங்குற ரவுடி பயல. தூங்கு தூங்கு, தூக்கத்திலே இப்போ உசுறு பிரிய போகுது, பாத்துக்கிட்டே இரு. ஒரு சேஃப்டிக்கு தான் ஒண்ணுக்கு ரெண்டு கம்பு தூக்கிட்டு வந்திருக்கேன். ஒரு கம்பால அடிபட்டாலும் இன்னொரு கம்பால நிச்சயமா நீ அடிபடுவ. அப்புறம் தூக்கத்துல அப்படின்னு உசுறு போயிடும். என்னையவா கடத்தி கொண்டு வச்சிருக்க? அட்டை புருக்கி பயல, குரங்கு பைய. நேத்து என்ன படுத்திருக்க பாடு. இன்னைக்கு உன் மண்டைய பொளக்கல நான் இசையே இல்ல. தூங்கு மோனே தூங்கி, அப்படிதான் நல்லா தூங்கணும், அப்பதான் நல்லது. என்ன தண்ணி கட்டியிருக்கான் ஆத்தி, பண்ற செட்டெல்லாம் பண்ணிட்டு இன்னுமா அசந்து தூங்குறான். ஆமாமா, அசதியா தானே இருக்கும். என்னை எவ்வளவு பாடுபடுத்திருக்க. தூங்கு தூங்கு தூங்கு, இதான் எனக்கு சரியான சந்தர்ப்பம். நான் கராத்தேலாம் படிச்சிருக்கேனாக்கோ. அது மட்டும் இல்ல, சிலம்பமும் கத்திருக்கேன். பாக்குறியா பாக்குறியா? நான் ஓங்கி அடிச்சா 1.5 டன் வெயிட்டுடா. பாக்குறியா பாக்குறியா? கத்தாத, முழிச்சிருவேன்.
எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம பண்ணா இப்படித்தான். பிளான் பண்ணி பண்ணணும்.
ஓகே.
அடியே இசை, வந்த உடனே அவன் மண்டைய பிறந்திருக்கலாம். உனக்கு கராத்தே தெரியும், குங்கு தெரியும்னு பீலா விட்டதுனால அவன் முழிச்சிட்டான். இப்ப நீ என்ன பண்ண போற? இனி அந்த பயவள தூங்கணும்னா அவன் என்ன பாடா படுத்தணும். என்ன பாடா படுத்ததுல சோர்ந்து போய் தான் ரெண்டாவது தூங்குவான். ஐயோ, அவசரப்பட்டுட்டேனே. அடியே பீத்தனவள, உனக்கு பீத்ததுக்கு நேரமே கிடைக்கல.
என்ன?
ஒண்ணு இல்ல, நீங்க தூங்குங்க பொறுக்கி சார்.
ஒருத்தனுக்கு எந்திரிச்சே நிக்க முடியா, அவனுக்கு ரெண்டு பொண்டாட்டி கட்டிச்சான்.
இப்ப இந்த பையன் உள்ள என்ன சொல்ல வருது? அடிக்கவே முடியாத எனக்கு ரெண்டு கம்பு. யாருக்கு அடிக்க தெரியாது. எனக்கு சிலம்பம், கராத்தே, குங்கு எல்லாம் தெரியும். உன் மண்டைய பொளக்கல நான் இசையில. அடியே இசை, பேச்சு குரடி. இந்த பேச்சுனாலதான் இன்னைக்கு நீ கோட்டை விட்டுட்ட. இன்னைக்கு தப்பிக்க முடியாது போலுக்க. இல்ல இல்ல, நான் எப்படி தப்பிக்கன்னு மட்டும் பாருங்க.
அப்புறம் அழகு பொண்டாட்டியே கொஞ்சங்க வா.
என்னது?
வாடி, நீ ஏன் வந்தா நல்லது, இங்க வா.
முடியாது.
முடியாதுன்னா என்ன ஆகும்னு தெரிஞ்சிருப்போம். நான் பார்த்துருப்பேன். எப்ப எப்ப என்ன சரிப்பா, அப்பா.
எதுக்கு?
சரி சரி வா, பக்கத்துல இருந்து படு, அப்பதான் எனக்கு தூக்கம் வரும். எனக்கு எப்பவும் ஒரு பழக்கம், தலைவாணி கட்டி பிடிச்சி தூங்குவேன், தலைவாணிக்கு மேல காலை போட்டு தூங்குவேன். இங்க பாரு, ஒரே ஒரு தலைவாணி தான் கொடுத்துருக்கானுங்க. வாமா.
கொசு கொசு, நிறைய கொசா வருதுல, அதான் ஓயின்னு விரட்டினேன்.
அது சரி, இப்ப எதுக்கு இந்த ரெண்டு கம்பு?
கொசு அடிக்க.
கொசு அடிக்க.
ஆமாமா, கொசு அடிக்க.
சரி சரி, நல்லா அடி நல்லா அடி.
இன்னைக்கு உன் மண்டைய புழக்கல நான் இசையே இல்ல.
சரி, நீ கொசு வரணும்னா போதும், எனக்கு தூக்கம் வருது, தொந்தரவு பண்ணாத போ.
இல்ல இல்ல, நீங்க தூங்குங்க.
தூங்கணும். ஆ சரி சரி, தூங்குறேன் தூங்குறேன். ஐயோ.
அடே கிங்ஸ்லின், இன்னைக்கு சத்தியமா சொல்றேன், உன் மண்டைய புழக்கல நான் இசையே இல்ல. அதுக்கு முன்னாடி இங்க தப்பிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு பாப்போம். தூங்கு தூங்கி, நான் தப்பிச்சு போயிட்டேன்டா, தப்பிச்சு போயிட்டேன். என்கிட்ட வா, ஜன்னலை வேணா சாத்திட்டு போட்டுமா? நிம்மதியா தூங்கு. முழிச்சு பாப்பா, நான் இருக்க மாட்டேன். அதுல பதறுவா. ஐயோ, இதைய காணுமே இதைய காணுமே, நான் தப்பிச்சு போயிருவோம்ல. தூங்குடா தூங்கு. அத்தி, மொத கோட்டை விட்ட மாதிரி இப்ப கோட்டை விட்டக்கூடாது, மொத ஓட்டத்தை பிடிக்கணும். என்னடா மர்ம தேசம் மாதிரி எல்லாரையும் ஒண்ணு போல இருக்குது. நானும் ஒரு மணி நேரமா சுத்து சுத்து சுத்துதே, எந்த இடம்னு தெரிய மாட்டேங்குது, எங்க போறோம்னு தெரிய மாட்டேங்குது. இந்த பயவுல நம்ம எங்கதான் கூட்டு வந்திருக்கான்? இவனே மாதிரி எல்லாமே மர்மமாவே இருக்குப்பா. பயவுலை பத்தி தான் புரிஞ்சிக்க முடியாத மர்மமா இருக்காம்னு பார்த்தா அவன் கூட்டு வந்த இடமா அப்படித்தானே இருக்குது. என்ன எப்படி இல்லாம இடங்கள் இருக்கும்? இதுக்கு முன்னாடி இதே இடத்துக்கு தானே வந்தேன். டேய், இந்த ஹோட்டல்ல வழி எதுடா சொல்லுங்கடா. அது இருக்கட்டும், இந்த ஹோட்டல்ல நுழைஞ்சதுல இருந்து நான் ஒரு ஆளு கூட பார்க்கவே இல்ல. ஆனா கரெக்ட் டயத்துக்கு சாப்பாடு வருது, எனக்கு பிடிச்சதெல்லாம் வருது. அதெல்லாம் யாரு கொண்டுட்டு வாரா? அடே கேக்குதே, என்னை எங்கடா கூட்டிட்டு வந்த? ஒரே மர்மமா இருக்குதே. பரவாயில்ல, நீ எங்க கூட்டிட்டு வந்தாலும் பரவாயில்ல, நான் எப்படி தப்பிச்சு ஓடுறேன்னு மட்டும் பாரு. எப்படி ஒரு மெயின் ரோடு இல்லாமலா போயிரும். பிடிக்கிறேன், கண்டு பிடிக்கிறேன். இவனே வந்துதான் எல்லாம் த்ரில்லிங்கா இருக்குது. அடியே இசை, உனக்கு காதலிக்கிறதுக்கு வேற ஆளே கிடைக்கல, இந்த ரவுடி பையன் உனக்கு கிடைச்சதா என்ன? படத்துல தான் ரவுடிய காதலிக்கிறதுக்கு நல்லா இருக்கும், நிஜத்துல நல்லா இருக்காது. ஆஹா, அங்க ஒரு வழி இருக்க மாதிரி இருக்குது, அங்க ஓடிட வேண்டியதான். இந்த பையனால நான் ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பேன் நினைக்க. எங்க பார்த்தாலும் அவன் படுத்திருக்க மாதிரியே என் கண்ணுக்கு தோணுது. சாச்சா, இது அந்த பையனா இருக்காது. அவன் எங்க வேஸ்ட் எல்லாம் கட்டி இருந்தா அவன் இல்ல, அவன் இல்ல, இல்ல என் பிரம்ம. அதாவது அவனால ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம்ல, அந்த பிரம்ம. எதுக்கு செக் பண்ணி பாப்போம். பொறுக்கி பொறுக்கி, டேய் பொறுக்கி, நான் சொல்லல பிரம்மனு. இல்லன்னா இன்னத்துக்கு என்ன சொன்ன நச்சுன்னு ஒண்ணு கொடுத்துருக்க மாட்டான். நீங்களே சொல்லுங்க, ஏதாவது எடக்கு மடக்கா பேசினா எல்லாரும் என்ன பண்ணுவாங்க? பலான்னு ஒண்ணு அரைவாங்க. இந்த பயவுல மட்டும் நச்சு நச்சுன்னு கொடுத்து விடுதா. இவன் தண்டனையே கொஞ்சம் விடாதவாதான் இருக்குது. அடிய கூட வாங்கிடலாம், ஆனா இவன் கொடுக்கறத மட்டும் வாங்கிக்க முடியல. டேய் இருடா, இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு உனக்கு இருக்குது.
தலைவனை நினைந்ததும் தலையணை நனைந்ததை நதிக்கொரு விடை தருவாய். கீரவாணி இரவிலே கனவிலே பாடவாணி இதயமே உருகுதே அடியே நடி சோதனை தினம் வாலிப வேதனை தனிமையில் என் கதி என்னடி சங்கதி சொல்லடி வாணி கீரவாணி.
எந்த ஓட்டத்தை புடிச்சிட வேண்டியதா. அப்பா, அங்க வாசல் இருக்கு, ஓடிட வேண்டியதா.
நிசமகமரி பதசா நிசரே சானி சா நிசமகமரி பதச ச நி ரி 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 ச க க ரி ம ம ம க ப சா நி ர ப ம க ரி ச நி.
இதுவும் பிரம்மையா தான் இருக்கும். அது எப்படி அவன் கட்டில எல்லாம் படுத்திருந்தா, அதுக்கப்புறம் இங்க பார்த்தோம். அது என்ன சினிமாவா? டக்கு டக்குன்னு ட்ரெஸ் மாத்ததுக்கு என்னால நான் மாத்த முடியுது? இருக்காது, வாய்ப்பு இல்ல. எல்லாம் பிரம்ம. அந்த பையன் உள்ள என்ன படுத்தினா பிரம்ம. எதுக்கும் கிட்ட போய் பாப்போம்.
இது பிரம்மையே தான். இதெல்லாம் அந்த பயவுல இல்ல. கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். எதுக்கு இன்னொரு வாட்டி செக் பண்ணி பாப்போம். ஓ. பொறுக்கி பொறுக்கி, தாதா தாதா. டேய் பொறுக்கி பயலே, இது பிரம்மையே தான். இல்லைன்னா என்னத்துக்கு நச்சுன்னு கொடுத்துருக்க மாட்டான். அது இது கூட நல்லா இருக்கு. நிஜத்துல தான் அவனை திட்டவே முடியல. அத இப்ப நல்லா திட்டிக்கலாம். டேய் பொறுக்கி பயலே, பொறுக்கி பயலே, மண்டையில நறுக்குன்னு ஒண்ணு கொட்டணுமே. மண்டையில நறுக்குன்னு கொட்டணும், நல்ல சவுட்டு சவுட்டுன்னு அடிக்கணும், என்னெல்லாமோ பண்ணணும் எனக்கு தோணுதே. எல்லாத்தையும் பண்ணணும். குரங்கு குரங்கு, மங்கி மங்கி, கொரில்லா. ஆத்தி. உனக்கு இப்ப டீ ஒண்ணுதான் குறைச்சல். அந்த டீ என்கிட்ட கொண்ட. இவனை என்னெல்லாமோ பண்ணணும்னு எனக்கு தோணுதே. ஆனாலும் பயவுல தொடருக்கு கொஞ்சம் கூச்சமா தான் இருக்கு. கனவுல கூட இந்த பயவுல தொடருக்கு பயமா தான் இருக்கு. அத்தி கனவுக்கும் உசுறு கொடுத்துருவான். எதுக்கு ஒரு தள்ளி நிப்போம். குரங்கு குரங்கு. ஆத்தி பிரம்ம கூட பேசிட்டு இருந்தோம்னா நம்ம தப்பிக்க முடியாது. அதுக்குள்ள அவன் எந்திரிச்சு வருவான். அதுக்குள்ள ஓடிடுவான்.
அடியே சில்வண்டே, நீ என்ன வறுத்து வர? உன் சேட்டெல்லாம் இப்பதான் எனக்கு தெரியுது. அம்மா அடியே, கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி சமாளிக்க போறேன்? நீ சேட்டக்காரின்னு தெரியும், ஆனா இவ்ளோ சேட்டக்காரின்னு எனக்கு தெரியாது. அத்திவ கூட குடும்பம் நடத்தி இல்லாம என்ன? இதுக்கு வாழ் ஒண்ணுதானே இல்ல.
லா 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 லா. இதயம் ஒரு கோவில், அதில் உதயம் ஒரு பாடல். இதயம் ஒரு கோவில், அதில் உதயம் ஒரு பாடல். இந்த இதயம் இன்னும் எத்தனை இன்பங்கள் தாங்கிடுமோ? இதுவும் பிரம்மதான், எனக்கு நல்லா தெரியும். டேய் பொறுக்கி, என் கையில என்ன இருக்குன்னு பார்த்தல்ல? பிரம்மையா இருந்தாலும் உன்கிட்ட தள்ளி தான் நிக்கணும். கொரத்தை. இது தெரியுமா? சிலம்பாட்டம். என்ன பையன் உள்ள சிலை மாதிரி நிக்குது? பிரம்மல்ல, அதான் அப்படி நிக்குது. இது மட்டும் உண்மையா இருந்தா அந்த பையன் இப்படி நிக்குமாக்கும்? இந்நேரத்துக்குள்ள என்ன வரட்டு வந்திருப்பான். ஆனா ஒண்ணுடா, ஒன்ன மாதிரி ஒரு சேட்டைக்காரனை நான் உலகத்திலே பார்க்கல. ஆமா, நீ ரவுடியா இருந்தாலும் ஒரு விதமான சேட்டைக்காரன். அப்பா, ஏண்டா உன்னை வாழ்நாள பார்த்ததாக்கிட்டியடா. இரு இரு, இப்ப பிரம்மையில உன்னை அடிச்சாதான் உண்டு. உன் மண்டைய நான் பொளக்கல. என்ன கம்பு அவங்கிட்ட போயிட்டு? கம்பு என்கிட்ட வந்துரு, கம்பு என்கிட்ட வந்துரு. அது ஏன் கம்பு? அத்தி கம்பு கூட அவன் பேச்சதான் கேக்குது. கம்பு கம்பு என்கிட்ட வந்துரு. அது ஏன் கம்புல? மரியாதையா கொடுத்துருங்க சொல்லிட்டேன். நல்லா செக் பண்ணி பாப்போம். பிரம்மதா, நான் கூட பயந்துட்டேன் தெரியுமா? பிரம்ம இல்லையா? மாட்டிக்கிட்டேனா? இனிமே என்ன பண்ணுவாரு எனக்கு தெரியாது. என் கண்டினிய.
எங்க போற?
அப்ப கன்ஃபார்மா பிரம்ம இல்லையா?
நீ எங்க பார்த்ததுமே பிரம்ம இல்ல, எல்லாத்துலயுமே நான் தான் இருந்தேன்.
அங்க உட்கார்ந்திருந்ததே
நான் தான். ஆனா ஒண்ணு, நானா கூப்பிட்ட கூட பக்கத்துல வர மாட்டேன். நீ ஏன் வந்து என்ன வேலையெல்லாம் பார்த்துட்டு போயிட்ட? ஒண்ணு ஆளு இல்லைன்னா சரி, ரெண்டையும் சேர்த்து பண்ணாத.
குயில புடிச்சி கூண்டில் அடைச்சி கூவ சொல்லுகிற உலகம், மயில உடைச்சி கால உடைச்சி ஆட சொல்லுகிற உலகம், அது எப்படி பாடுமம்மா, ஓ அது எப்படி ஆடுமம்மா, ஓ.
என்னது?
என் சோக கதை. கூண்டுக்குள்ள அடைச்சு வச்சுக்கிட்டு சிரின்னு சொன்னா எப்படி சிரிக்க முடியும்? ரவுடி பயலே கூட இருக்கும்போது எப்படி சிரிப்பு வரும்? அதான் படிச்ச. குயில புடிச்சி கூண்டில் அடைச்சி கூவ சொல்லுகிற உலகம், மயில புடிச்சி காலை உடைச்சி ஆட சொல்லுகிற உலகம், அது எப்படி பாடுமம்மா, அது எப்படி ஆடுமம்மா, ஓ. அது இருக்கட்டும் ரவுடி பயல, என்னை எந்த இடத்துக்கு தான் கூட்டிட்டு வந்த? ஒண்ணுமே புரியல, எல்லாம் மர்மமா இருக்குது. எந்த பக்கம் வாசல் இருக்குன்னே தெரியல. நானும் எல்லா ரூமும் சுத்தி பார்த்துட்டேன், எந்த ரூமுக்கும் வாசலே இல்ல. வாசல் இருக்கிற மாதிரி இருக்கும், ஓடி போவேன், ஆனா வாசல் இருக்காது. அதான் அங்க ஒரு பாதை தெரியுதுன்னு ஓடுவேன். ஏற்கனவே வந்த இடமா இருக்கும். டேய், என்னை எங்கடா கூட்டிட்டு வந்திருக்க? அது சரி, கரெக்டத்துக்கு திங்கிறதுக்கு எல்லாமே கரெக்டா வருதே, யார் தான்டா கொண்டு வைக்கிறா? ஒரு ஆளையாவது கண்ணுல காட்டு. பைத்தியம் மாதிரி இருக்குது, மர்ம தேச மாதிரியே இருக்குது. அது எப்படிடா உன்னால மட்டும் இப்படி திரிசு திரிசா யோசிக்க முடியுது? இப்படி இடம்லாம் எப்படிடா கண்டுபிடிக்கிறீங்க? ஃப்ரீயா விட்ட மாதிரி இருக்கு, ஆனா ஃப்ரீயா இல்ல, சொர்க்கம் மாதிரியே இருக்கு, ஆனா இது சொர்க்கம் இல்ல. டேய், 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 எந்த ஊருனாது சொல்லுடா. டேய், டேய், உன்னை கெஞ்சி கேக்குறேன் ரவுடி பையல, உன்னை கெஞ்சி கேக்குறேன், எந்த ஊருனாது சொல்ல.
நீ திருந்தவே மாட்டல நீ.
டேய், நான் எதுக்குடா திருந்தனா? திருந்த வேண்டியது நீதான். என்ன கடத்தி கொண்டு வச்சுக்கிட்டு என்ன பேச்சு? ஓ, உங்களுக்கு மரியாதை ஒண்ணு கேட்காம நானா மரியாதை கொடுக்க மாட்டேன்.
இன்னொரு வாட்டி நீ நீன்னு சொன்னேன்னு வச்சுக்க.
என்ன பண்ணுவியா? இவங்கிட்ட எல்லாம் என்ன பண்றேன்னு கேட்க கூடாதுப்பா.
தெரியுமில்ல?
தெரியும். அது இருக்கட்டும், எந்த ஊருன்னு மட்டுமாவது சொல்லுங்களேன். ரொம்ப தூரம் வந்த மாதிரியும் தெரியல. ஆனா இப்படி ஒரு இடம் நம்ம ஊர்ல இருக்க வாய்ப்பும் இல்ல. எந்த ஊருன்னு சொல்லுங்களேன்.
நான் ஒரு முடிவு பண்ணிருக்கேன்.
என்ன?
ரெண்டே ரெண்டு நாள் தானே வந்து இருக்கும்னு நினைச்சோம்.
ஆமா, உடனே கிளம்ப போறோமா? என் சேட்டை தாங்க முடியலையோ? நான் உங்களை மரியாதை இல்லாம திட்டே நினைச்சு வருத்தப்பட்டுட்டீங்களோ? பரவாயில்ல, நம்ம கிளம்புவோமா?
ஒரு வாரம் இங்கதான் இருக்க போறோம்.
ஒரு வாரமா?
ஒரு வாரம், இன்னும் 7 நாள் இங்கதான் இருக்க போறோம்.
வாய் கொழுப்பு சீலையில வட்டிட்டும்பாங்க. தெரியும், உன் தண்டனை கொஞ்சம் வினோதமா தான் இருக்குன்னு தெரியும். தெரிஞ்சு வாய் கொடுத்தோம்ல, எனக்கு தேவைதான். எதுக்கு இந்த திடீர் மாற்றம்?
33 தடவை நீ வா போன்னு பேசியிருக்க. 4 முறை பொறுக்கி பொறுக்கின்னு சொல்லியிருக்க. அதான் எல்லாத்தையும் போட்டு டிஸ்கவுண்ட் போட்டு 7 நாளா மாத்திருக்க. இதுக்கு மேலேயும் வா போன்னு வந்ததுன்னா பேசாம இங்கேயே குடும்பம் நடத்திடலாம்னு முடிவு பண்ணிருக்கேன். உள்ள குட்டியில வளர்க்கறதுக்கு தான் ஏகப்பட்ட இடம் இருக்குது. நமக்கும் வேற வேலை சொல்லி இருக்காது, மனம் போல பெத்து போட்டுக்கலாம். என்ன சௌரியம் தானே? சொல்லு, சௌரியம் தானே? நீயே சொல்லு. பிள்ளைகளும் ஓடி ஆடி விளையாடுறதுக்கு இடமா இல்ல. உங்க அப்பா வேற பேர பிள்ளைகளை பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறாரு. அதான் இடமும் நல்லா இருக்குது, இயற்கையா இருக்குது. என்ன என்ன மூச்சு பேச்சே காணோம்? இல்ல பேசு, வா போ, எருமை பண்ணி பொறுக்கி சொல்லு சொல்லு. நல்லதுதானே, எனக்கு நல்லதுதான். நாட்கள் கூட்டிகிட்டே போவோம். எனக்கு வெக்கமா இருக்கு.
வெக்க வெக்கமா இருக்குதா? அது இந்த பையவள சும்மா சொல்ல மாட்டானே, செஞ்சு காட்டிடுவானே. நான் இங்கிருந்து போகும்போது
அநேகமா ரெட்ட புள்ள இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆத்தி, ரண கொடூரமாயிரும். ஆஹா, இனிமேல் எப்படி உங்களுக்கு மரியாதை கொடுக்கன்னு மட்டும் பாருங்களேன். ஆத்தி, இவன் கனவை நிஜமாக்கிடுவானே. ஆத்தி, அப்படி மட்டும் போனா என் நிலைமை? என்னங்க என்னங்க? மொத்த வேலையா இங்கிருந்து தப்பிக்கணும். தப்பிச்சா மட்டும்தான் முடியும். ஆமா, ரெஸ்டாரண்ட் வாசல்ல ஒரு அம்மிக்கல் கிடக்குன்னு சொன்னானே, அதை போட்டு மண்டே பொழந்துட்டா என்ன? இங்கேருந்து தப்பிக்கணும்னா மொத அவனை போட்டு தள்ளணும். போட்டு தள்ளுனாதான் நம்ம தப்பிக்க முடியும். பிளானை ரெக்யூஸ் பண்றேன். இந்த திருப்புல அங்க உட்காந்து டைலாக் பேசக்கூடாது. ஒரே போடு. தாவீதையா, தாவீதையா, ஐயா, கட்ட பஞ்சாயத்து தாவீதையா.
ஐயோ கத்தி சொல்லாதீங்க, தூக்கி உள்ள வச்சிருவாங்க. இப்பெல்லாம் கட்ட பஞ்சாயத்து செல்லுபடி ஆகாது. என்ன எதுக்கு பதட்டமா முடியாது? என்னதுக்கு? அதுலயும் அந்த 3 பயில இருக்க இடத்துல கட்ட பஞ்சாயத்தா? அவனுலே பெரிய பஞ்சாயத்து. இதுல நான் எங்க கட்ட பஞ்சாயத்து பண்ண? அதெல்லாம் ஒன் டைம், இப்ப கிடையாது. என்ன
ஐயா தாவீதையா, என் மவளை கடத்திட்டு போயிட்டாடுங்க ஐயா. நீங்க தான் எப்படியாவது என் பிள்ளைய கண்டுபிடிச்சு தரணும். உங்களை தான் நம்பி வந்திருக்கேன் ஐயா. என் பிள்ளைய எப்படியாவது காப்பாத்தணும் ஐயா. என் பிள்ளைய தூக்கிட்டு போயிட்டாடுங்க ஐயா. அதுவும் என் கண்ணு முன்னாடியே தூக்கிட்டு போயிட்டாடுங்களே. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா அங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாது, அங்க கொடுக்கவே முடியாது.
உள்ள தூக்கிட்டு போயிட்டாங்களா? என்ன சொல்லிட்டு இருக்கீங்க?
ஐயோ ஆமா தாவீதையா, ஆமா, என் பிள்ளைய தூக்கிட்டு போயிட்டாடுங்க. எங்க தூக்கிட்டு போனாருங்கன்னே தெரியல.
என்னம்மா சொல்லிட்டு இருக்கீங்க? ஆலியா பிள்ளைய தூக்கிட்டு போயிருக்காங்களா? என்ன சொல்றீங்க? வாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்.
அத கொடுக்க முடியாதுன்னு சொல்லுதம்ல.
நான் வந்தா கேஸ் எடுப்பாங்க, வாங்க.
நீங்க வந்தாலும் எடுக்க மாட்டாங்க.
அதெல்லாம் நான் சொன்னா எடுப்பாங்க, நீங்க வாங்க.
ஐயோ தாவீதையா, கேஸே அந்த போலீஸ் ஸ்டேஷன் மேலதான் நான் கொடுக்கணும்.
என்ன சொல்றீங்க?
ஆமையா, அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்க பயிலுவதா என் பிள்ளைய கடத்திட்டு போனானுவ.
போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்க பயிலுலா? ரவுடி பயிலுலா?
ஆமா ஆமா, ஒன்னா நம்பர் ரவுடி பயில பாத்துக்கங்க. என் பிள்ளைய தூக்கிட்டு போயிட்டானுவல.
சரி சரி, அது யாரா இருந்தாலும் பரவாயில்ல, நான் கிங்ஸ்லி மாப்பிளைக்கு போனை போடுறேன். அவர் வந்து உடனே இந்த கேஸை முடிச்சு கொடுப்பாரு. இல்லம்மா, கிங்ஸ்லி மாப்பிளைக்கு போனை போடுறேன், அவர் வந்து இந்த கேஸை உடனே முடிச்சு கொடுப்பாரு. அவர் இப்ப வீட்டுல இருக்காரோ என்னமோ தெரியல. சரி, அவர் அண்ணனுக்கு நான் போனை போடட்டுமா?
ஆ.
இந்த அம்மாக்கு என்னாச்சுது? ஒருவேளை பிள்ளைய கணுங்கிறதுல பைத்தியம் ஆயிட்டுதோ? எம்மா எம்மா, பயப்படாதீங்க, அழாதீங்க அழாதீங்க. கிங்ஸ் மாப்பிள்ளைக்கு சொல்லேன், அவர் இல்லைன்னா அவர் அண்ணன் பேங்க்ல தான் இருப்பாரு. நான் விஷயத்தை சொல்லிட்டு பிள்ளை கூட்டிட்டு வரேன்.
ஐயா ஐயா, நான் என்ன சொல்லுவேன், யாரை சொல்லுவேன்? ஐயா, கடத்தினதே அந்த பயல்வதா ஐயா.
என்னது, இசையை தூக்கிட்டானுங்களா? என்ன சொல்றீங்க?
ஆமாய்யா, வீடு புகுந்து அண்ணன் தம்பி 3 பேர் வந்து தூக்கிட்டு போயிட்டானுங்க ஐயா. 3 பேர் கூட இன்னொருத்தனும் வந்தானே.
அது யாரு?
கூட ஒருத்தன் வந்தானே ஐயா. ஒரு கும்பலா வந்தானுங்க, குண்டோட தூக்கிட்டு போயிட்டானுங்க ஐயா. என் புள்ள கதர்னா கத்துனா, காப்பாத்த முடியலையே ஐயா. எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லையா, பஞ்சாயத்தை கூட்டுங்க ஐயா.
அம்மா, என் வீட்டுக்கு வந்தது யாருக்கும் தெரியாத?
இல்லையா, ஊருக்குள்ள சொல்லிட்டு தான் வந்தேன். தாவித நச்சுக்கிட்ட போய் நான் பஞ்சாயத்து சொல்ல போறேன்னு.
என் ஜோலியை முடிச்சு விட்டுட்டு வந்திருக்கிய. அத்தி, இந்த பொம்பளை என்கிட்ட வந்திருக்குன்னு தெரிஞ்சது என்ன, இன்னைக்கு என்ன குழி தோண்டி புதைச்சுவானுங்களே. ஆனாலும் இதை அப்படியே விடக்கூடாது. இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு பண்ணணுமே.
ஐயா, நீங்க உடனே பஞ்சாயத்தை கூட்டுங்க ஐயா.
பஞ்சாயத்துலாம் கூட்ட முடியாது, ஊரே அவங்க கண்ட்ரோல்ல இருக்குது. இது யார் ஊரு தெரியும்ல? அவங்க ஊரு. ஒட்டுமொத்த ஊரையுமே சொந்தமா வச்சிருக்கானுங்க. அவங்களுக்கு சொந்தமா எப்படி பஞ்சாயத்தை கூட்ட முடியும்? ஆனா உள்ளூருக்கு மட்டும் தான் நான் தாதா நினைச்சேன். ஆள் தேசத்துக்கும் தாதாவா இருந்திருக்கானே. நல்லவனுங்க மாதிரியே கூட சுத்திட்டு இருக்கானுங்க. இங்க பாருங்கம்மா, அவனுக்கிட்ட எல்லாம் மோத முடியாது. அவனெல்லாம் பேச மாட்டாங்க, போட்டு தான் தள்ளுவானுங்க.
ஐயா அப்படி சொல்லாதீங்க ஐயா, என் புள்ளைய காப்பாத்தணும் ஐயா.
சரி, நான் ஒரு ஆள்கிட்ட கூட்டு போறேன். தைரியமா அங்க போய் சொல்லுவீங்களா? கிங்ஸ் நான் எடுக்கணும்னா அது அவன் ஒருத்தனாலதான் முடியும்.
அது யாருன்னு மட்டும் சொல்லுங்க ஐயா, நான் போறேன்.
நான் சொல்றேன், அவன்கிட்ட போங்க. நிச்சயமா இதுல குட்டையை கொலை பண்ணுனா அது அவன் ஒருத்தனாலதான் முடியும். அவன் ஒருத்தனாலதான் முடியும்.
அவர் யாரு சொல்லுங்க ஐயா, அவர் யாருன்னு சொல்லுங்க. நான் இப்பவே போறேன். அவர் கால்ல விழுந்தாரு என் புள்ளைய நான் காப்பாத்த வைக்க. என் புள்ளைங்க என்ன பாடு படுதாலோ தெரியலையே. அவர் யாரு? அவர் யாருயா?